ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார்.
இங்க பாருங்களேன், மூன்றாவது கர்த்தர். சில பேரோடு இருந்தார், யோசுவாவோடு இருந்தார், மோசேவோடு இருந்தார், அதெல்லாம் ஓகே. இன்னைக்கு ஒரு மூணு பேரை பர்டிகுலரா பார்க்க போறோம். ஏமே பாருங்க, தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த ஸ்டேஜ், இந்த ரெண்டு ஸ்டேஜ் நீ ஆண்டவருடைய ஆலயத்தில் இருக்கிறது, பணிவிடை செய்கிறது, கர்த்தரை பத்தி தைரியமா சொல்ற ஸ்பாவெல்லாம் உனக்கு இருந்தா அடுத்த ஸ்டேஜ் என்ன தெரியுமா?
அல்லேலூயா.
யோசேப்பை உயர்த்தினது போல, தாவீதை பெருக செய்தது போல கர்த்தர் உன்னை பெருக செய்வார். ஆமென். இப்ப தாவீது கிட்ட என்ன நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். வெக்கப்படாதவங்க. தாவீது யாரு? தாவீது வெக்கப்பட மாட்டான். மனைவியே கிண்டல் பண்ணாலும் வெக்கப்படாத ஒரு மனுஷன். போடு ஆட்டத்தை ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி. அல்லேலூயா. உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி நல்ல ஒரு ஆட்டம் போட்டாங்க. அவனுக்கு பா-, அவன் சொல்றான் பாருங்க, ஆடினவன் சொல்றான், நான் அற்ப நீசரமா இருந்தேன், எங்கேயோ இருந்து என்னை தூக்கின்னு வந்து கர்த்தர் ராஜாவை உயரத்துல வச்சுட்டாரு, அவருக்கு முன்னாடி நான் ஆடி பாடினாங்க. அப்ப நீ அவருக்காக நற்செய்தியை சொல்றாயா? அவருடைய வார்த்தையை கொண்டு போய் சொல்லுகிற தைரியம் நமக்கு இருக்குதா? இங்கேயும் நான் பார்க்கறேன். அல்லேலூயா. நமக்கு விடுதலை கொடுத்துட்டாரு, நல்லா பேசுற கிருபையை கொடுத்துட்டாரு. இப்ப நல்லா இப்ப நம்ம சபைக்கு வரவங்க ரெண்டே மாசத்துல மூணே மாசத்துல தெளிவடைஞ்சிருவாங்க. ஒழுங்கா வரவங்க தெளிவடைஞ்ச பிறகுதான் திமிர் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? ஒரு அம்மா சொல்லுச்சு, ஐயா நான் அங்க போயிருந்தேன், பாரம்பரிய சபைக்கு போயிருந்தவங்கல்ல, ஐயா நான் அங்க போயிருந்தேன், எனக்கு ஆண்டவரை பத்தி ஒண்ணும் தெரியல, இப்ப எனக்கு நல்லா தெரியுது ஐயா அப்படின்னு நல்லா எ-, எனக்கே சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு சொல்லுது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா ஆண்டவர் சரியா தேடுறது இல்ல. இன்னைக்கு ஆராதனைக்கு வரல, ஆராதனைக்கு வந்து மூணு வாரம் ஆகுது. கர்த்தர் தாவீதோடு இருந்தார். உன் கூட இருந்தா கர்த்தர் உன்னை விருத்தி அடைய பண்ணுவார். இது தாவீது தேவனுடைய ஆலயம் கட்டணும்னு வாஞ்சித்தவன். எழுதி வச்சுக்கோ, தாவீது தேவனுடைய ஆலயம் கட்டப்படுவதற்காகவே சொத்து சேர்த்தவன். ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுறதுக்காக என்ன பண்ணா? நாம என்ன சேர்த்து வச்சுக்கிறோங்க? ஹலோ, நாம என்ன கர்த்தருக்கு சேர்த்து வச்சிருக்கிறோம்? கர்த்தருக்காக நம்ம சம்பாத்தியத்துல கர்த்தருக்கு கொடுக்கறதே இல்லை. கர்த்தருக்கு சொல்லுங்க. அல்லேலூயா. தாவீது சொத்தே சேர்த்து வச்சான். டன் கணக்குல தங்கத்தையும் வெள்ளியும் வெண்கலத்தெல்லாம் சேர்த்து வச்சான். நம்ம என்ன பண்றது இல்லை, நம்ம சம்பாதிக்கிறத நம்ம சேர்க்க ட்ரை பண்றது, கர்த்தருக்குள்ள கொடுக்கறது இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, பரலோகத்தில் இருக்கிற இடத்துல உங்களுடைய பொக்கிஷங்களை பரலோகத்துல சேர்த்து வைங்க. அங்க என்ன பண்றது இல்லையா? பூச்சி கூட வந்து அரிக்காதுன்றாங்க. இங்க சேர்த்து வச்சிருந்தா ஒரு நாள் திருடன் உள்ள வந்துருவான். திடீர்னு ஒரு வியாதி வரும், மொத்தத்தையும் உருட்டின்னு போயிடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனிங்க, பரலோகம் உங்கள் பொக்கிஷம் எங்க இருக்கிறதோ உங்கள் இருதயம் அங்க இருக்கும். அப்ப நம்முடைய பொக்கிஷம்லாம் நம்ம பீரோல வச்சுக்கிறோம், பர்ஸ்ல வச்சுக்கிறோம். இப்ப எல்லாம் பர்ஸ்லாம் கிடையாது, பீரோலாம் கிடையாது, ஒன்லி போன் பே, ஜிபே.
எல்லாம் போன்லயே இருக்குது. என்னப்பா எல்லாம் போன் பே ஜிபே தான். அங்கிருந்து ஒண்ணு இங்க ஆண்டவர் வர மாட்டேங்குது. கர்த்தருக்கு தாவீது தன் சவதரித்ததெல்லாம் கர்த்தருக்கு என்று சேர்த்தான். அவனை ஏன் விருத்தி அடை பண்ணார் தெரியுமா? அவனை ஏன் பெருக பண்ணார் தெரியுமா? ஏன் அவன் கூட இருந்து அவனை எஸ்டாப்ளிஷ் பண்ணார் தெரியுமா? அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறினான் ஏன் தெரியுமா? இவனை ஆசீர்வதிச்சா இவன் எனக்கு கொடுத்துருவான்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும். உன் ஆண்டவர் நம்புவாரா? உன் ஆண்டவர் நம்புவாராமா? உன் ஆண்டவருக்கு உன் மேல நம்பிக்கை வரணும். ஆண்டவர், நான் எஸ்தரை பிளஸ் பண்ணனா எஸ்தர் நாளைக்கு எனக்கு சாட்சியா இருக்கும், தன்னுடைய எல்லா காரியத்திலும் எனக்கு உண்மையா இருக்குன்ட்டு எஸ்தர் மேல தேவனுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். வருமா? அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோமா? இப்போ யாரையாவது பார்த்து என்னை நம்புங்க என்னை நம்புங்கன்னு போய் சொன்னா நம்புவாங்களாமா? கணவனை கூட மனைவியை கூட கணவன் நம்ப மாட்டார். வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல, அவளுடைய அவள் அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். மனைவியோட இருதயத்தை, சாரி, மனைவிய புருஷனுடைய இருதயம் நம்பணும்னா மனைவி நடக்கையில தான் இருக்குது. சும்மா வாயால நான் அப்படி இருந்துட்டேன் அப்படி இருந்துட்டேன், உன் நடக்கையை வச்சுதான் புருஷன் நம்புவான். கர்த்தரும் அப்படிதான். நீ ஆண்டவருக்கு உபயோகப்படுவியா படமாட்டியா, தாங்குவியா தாங்க மாட்டியா, கொடுப்பியா கொடுக்க மாட்டியான்னு சொல்லி புரிஞ்சு வச்சுக்கின்னு தான் கர்த்தர் பல பேரை நன்மையால் நிரப்புகிறார், சில பேரை வே-, குறைவோட வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா, நீங்க யோசித்து பாருங்க, தாவீது ஆண்டவர் குறைவா வைக்கவே இல்லை. அவன் போறான், எருசலேமை பிடிக்கிறான், அது தாவீதின் கோட்டையா மாறு, சீயோனை பிடிக்கிறான், தாவீதின் நகரமா மாறுது. எங்க வசனம் சொல்லுகிறது, தாவீது போன இடமெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். கர்த்தர் உன் கூட இருந்தா நீ போற இடமெல்லாம் கர்த்தர் உன்னை காப்பாற்றுவார். கர்த்தர் உன் கூட இருக்கிறாரா நாளுக்கு நாள் உன்னை விருத்தி அடைப்பணும், குறுக போக மாட்டார். பாட்டு பாடினாங்களே, வெறுங்கையா நான் நடந்து வந்தேன் இரு பரிவாரங்கள். என்ன இரு பரிவாரங்கள்? தேசமே நமக்கு தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தாவீதை குறித்து சொல்லும் போது தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவானான். எங்கது? எல்லாரும் அவன் கையின் கீழே வந்துட்டாங்க. அவ்வளவு பெரிய ராஜாங்க அவன். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர்லாம் தங்களை முற்பிதாக்களை சில பேரை தான் வச்சிருக்கிறாங்க. தாவீதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுவாங்க. இஸ்ரவேலில் இருக்கிற சில அமைப்புகளுக்கு சில திட்டங்களுக்கு தாவீதின் பேரெல்லாம் இன்னைக்கும் வைக்கிறாங்க. அல்லேலூயா. தாவீதை இன்னைக்கு இருக்கிற யூதர்களும் இஸ்ரவேலரும் மறக்கவே இல்லை. ஆபிரகாமை இன்னைக்கு இருக்கிற யூஸ் யூதர்களும் இஸ்ரவேலரும் மறக்கவே இல்லை. ஈசாக்கையும் யாக்கோபையும் இஸ்ரவேலர்கள் மறக்கவே இல்லை. மோசேயை இஸ்ரவேலர் இன்னும் மறக்கவே இல்லை. இன்னைக்கு அவங்க மோசேயை நியாயப்பிரமாணத்துல இன்னும் உறுதியா நிக்கிறாங்க.
கர்த்தர் தாவீதோடு இருந்தார். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். அவன் வெட்கப்படாம இருந்தான். கர்த்தருடைய வேலையை செய், கர்த்தருக்கு முன்னாடி தான் நான் ஆடுறேன், நான் கர்த்தருக்காக தானே செய்கிறேன். வெட்கப்படாம இருந்தான், கஞ்சத்தனம் பண்ணாம இருந்தான். தான் சவதரித்த எல்லாவற்றையும் கொடுத்தான். உன்னையும் அவன் தனக்குன்னு வச்சுக்கல. ஐயோ சாலமோன் என் பிள்ளை அரசாக போறான், மற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சே-, சொத்து, அவன் பிள்ளைகளுக்கு அவன் சொத்தே சேர்க்கலங்க. ராஜாங்கத்தை தான் கர்த்தர் சாலமோன் கையில கொடுத்தார். நம்ம என்ன பண்றோம்? தனக்கென்று தாவீது ஒன்றையும் சேர்த்து வைக்கவே இல்லை. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பின்னாடி வந்து சொல்லுவார்ல, கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும்ன்றதை அவன் முன்னாடி கொடுத்துட்டே போயிட்டான். அல்லேலூயா. யோசித்து பாருங்க, கர்த்தர் தாவீதோடு இருந்தார். தாவீது போன இடமெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தாவீதோடு கர்த்தர் இருந்தார். தாவீது க-, தாவீதுக்காக கர்த்தர் என்னென்ன காரியங்களை செய்தார் தெரியுமா? ஒருவனுடைய ரொம்ப அகித்தோப்பேல்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவன் சொன்னா கரெக்டா இருக்கும். எப்படி இருக்கும்? அவன் சொன்னா எப்படி இருக்கும்? கரெக்டா இருக்கும். வசனம் சொல்லுகிறது, அவன் சொல்றான் அப்சலோம் கிட்ட, நீ இன்னைக்கு போனீன்னா அவர் என்ன பண்ணிடலாம், புடிச்சு தாவீதை புடிச்சு ச-, சிறை சேதம் பண்ணிடலாம், கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி அவன் ஆலோசனை கொடுக்குறான். அவன் கரெக்டா தான் சொன்னான். ஆனா கர்த்தர் தாவீதுக்காக என்ன பண்ணார் தெரியுமா? அங்க ஒருத்தனை வச்சுட்டாரு. அவன் சொல்றான், இல்ல இல்ல, வசனம் சொல்லுது, அழகா சொல்லுது, கர்த்தர் அந்த ஆலோசனை அபத்தமாக்கும்படி, யாருடைய ஆலோசனையை? அகித்தோப்பல் ஆலோசனை தாவீதுக்கு விரோதமா இருந்தபடினால தாவீதை கர்த்தர் காப்பாற்ற அங்க ஒருவனை எழுப்பி அவன் வாயில சொல்றாங்க, இல்ல இல்ல, கரடி மாதிரி கோபத்துல இருப்பாரு தாவீது, இப்போ ரொம்ப டெரரா இருப்பாரு, இப்ப போனா உங்களுடைய ராஜ்யத்துக்கு தான் சேதாரம், அங்க போகாதன்னு சொன்ன உடனே இந்த ஆலோசனை அகித்தோப்பல் சொன்னதை அப்சலோம் கேட்கலன்னு சொல்லிட்டு அப்ச-, அ-, அகித்தோப்பல் என்ன பண்றான்னா வீட்டுக்கு போயிட்டு தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி தூக்கு மாட்டின்னு செத்துட்டான். என் வார்த்தையை அவன் கேட்கல அப்படின்ட்டு. எப்படி இன்டைரக்டா சாவடிச்சார் பாரு ஆண்டவர் அகித்தோப்பலை. ஒரு நாள் ம-, ஒருவேளை மறுநாள் இருந்தா வேற ஒரு ஆலோசனை கொடுத்திருப்பான் அவன். நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் தாவீதுக்கு ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு காலி பண்ணிட்டார் ஆண்டவர் அகி-, அகித்தோப்பேல். லேலூயா. கத்தி இல்ல, ரத்தம் இல்ல, எதுவுமே இல்ல. அவன், அவன் சொல்ற ஆலோசனையை அபத்தமாக்கினார். அந்த வருத்தத்துல போய் அவன் செத்து போயிட்டான். ஒரு நாள் ஒருவேளை ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் அவன் உயிரோடு இருந்திருந்தானா அந்த தாவீதுக்கு ஆதரவான வார்த்தையை ஒரு ஒருத்தனை சொல்ல வச்சார்ல கர்த்தர், ஒருவேளை அவனை சரி சேதம் பண்ணியிருப்பான் இப்ப உயிரோடு இருந்திருந்தானா. தாவீதுக்காக யார் பேசினார்களோ அவனையும் கர்த்தர் காப்பாற்றினார். தாவீதுக்கு விரோதமாய் பேசின அகித்தோப்பலை கர்த்தர் கொல்-, மரி-, மரித்து போகும்படி செய்து விட்டார். எப்படியெல்லாம் கர்த்தர் காப்பாற்றுறார் பார் தாவீதை. நல்லா சிந்திங்க. நான் தைரியமா இருக்கிறேனா? நான் வெட்கப்படாதவனா இருக்கிறேனா? நான் கர்த்தருக்கென்று கொடுக்கிற மனதுடையவனா இருக்கிறேனா? கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துறேனா? தாவீது இன்னொன்னு செஞ்சான். என்ன சொன்னா? கர்த்தருடைய யுத்தங்களை கர்த்தருடைய ஜனங்களுக்காக யுத்தம் செய்கிறான். நீங்க தேவ ஜனங்களுக்காக திறப்புல நிக்கிறீங்களா? இந்த வாலாஜாபாத் பட்டணத்தில் இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு இது போல வேலை செய்கிற பிள்ளைகளெல்லாம் பாதை மாறி போறாங்களே, அவங்க பாதைகள் மாறாதபடி வாழ்க்கையின் பரிசுத்தம் உண்டாக, ரட்சிப்படைய, ஜீவனை அடைய, இயேசுவை பெற்றுக்கொள்ள, இயேசுவை நம்புவதற்கு நாம கர்த்தருக்காக இந்த ஜனங்களுக்காக யுத்தம் நடத்துறோமா? முழங்கால் நிக்கிறோமா? இன்னைக்கு போனா அதோட அடுத்த சண்டே தான் உங்களை.
ஒரு உபவாச ஜெபத்துக்கு வருவோம். ஒரு இரவு ஜெபத்துல வந்து கூடி கர்த்தருடைய ஆலயத்துல முழங்கால் படியிட்டு இந்த ஜனங்களுக்காக துறப்புல நிற்போம். நமக்கு நிறைய காரணங்களை சொல்றோம் ஆலயத்துக்கு வர, வர முடியலன்னா. உங்க காரணங்கள் நான் வேணா கேட்கலாம், கர்த்தர் கேட்க மாட்டார். அல்லேலூயா. நீங்க சொல்ற காரணங்கள் இப்ப நான் சொல்றேன், பொதுவா சொல்றேன், யாராவது சொல்லுவாங்க எங்க வீட்டுக்காரர் தான் சர்ச்சுக்கு போகவே விட மாட்டார். அப்ப அந்த வீட்டுக்காரர் கர்த்தர் எடுத்துட்டா நீங்க சர்ச்சுக்கு வந்துருவீங்களா? பிராங்கா பேசுங்க. எங்க வீட்டுக்காரர் தான் பாஸ்டர் என்ன சர்ச்சுக்கு போக விட மாட்டாரு. என் பையன் தான் பாஸ்டர் நான் ஞாயிற்றுக்கிழமை சமையல் பண்ண சொல்றான். இப்ப அவன் தானே உனக்கு இடரலாகிறான், தூக்கு அவனை தூக்கிட்டு வர ஆண்டவரு, தூக்குனா சந்தோஷப்படுவீங்களா? நம்முடைய முட்டாள்தனமான பதில்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறதில்லை. உனக்கு தெரியும் இன்னைக்கு ஆராதனைக்கு போகணும்னு, உன் பையனுக்கும் தெரியாது, உங்க வீட்டுக்காருக்கும் தெரியாது, உன் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நீ தான் வேலையை சுருக்கமா முடிச்சு என்னென்ன செய்ய முடியுமோ செய்து, ஏன்னா ரட்சிக்கப்படாதவன் உன்னை தொந்தரவு பண்ணி கொண்டுதான் இருப்பான். நீ தான் வேலைகளை முடித்து விட்டு ஆராதனைக்கு நேரமா வரணுமே தவிர எனக்கு அவன் தான் இடரலாகிறான். வசனம் அப்படிதான் சொல்லுது, இடரல் வருவது கூடாத காரியம், எவனால் வருகிறது அவனுக்கு ஐயோனா என்ன அர்த்தம்? ஆண்டவர் ஒருத்தனை பார்த்து ஐயோனாரு. யாரு? யூதாஸ். முடிஞ்சவன் ஜோலி. இன்னொரு முறை அப்படி சொல்லாதீங்க, எங்க வீட்டுக்காரர் தான் காரணம். இல்லைங்க, எனக்கு என் குடும்பத்தை இன்னும் நடத்த தெரியல, என் கணவனார கடவுளுக்குள்ள இன்னும் கொண்டு வர தெரியல, என் பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள கொண்டு வர தெரியாம அப்படியே வளர்ந்து வ-, வ-, அந்த வளர்ப்புல நான் விட்டதுனால பிள்ளைகள் இப்ப எனக்கு எதிராக இருக்கிறாங்க, கணவனார் எனக்கு எதிராக இருக்கிறார். அதை புரியாம நீங்க சொல்ற அர்த்தம் உண்மையான அர்த்தம் வந்தா கர்த்தர் இப்படிதான் செய்யணும். கர்த்தர் தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். இந்த அம்மாவுக்கு சத்தியம் வீட்டுல சொல்ல தெரியல, தெரியாத ஏதோ சொல்லி கிடக்குது, இதனால அவங்க எல்லாம் சண்டை போடுறாங்க, அதனால எரிச்சல் அடைகிறாங்க, சர்ச்சுக்கு போக விடாம தடை பண்றாங்க. அப்போ உங்களுக்கு ஞானம் பத்தலன்னு அர்த்தம், கர்த்தரோடு இல்லைன்னு அர்த்தம். நீங்க என்ன செய்யணும் ஆண்டவரே கர்த்தர்? இப்போ எனக்கு ஒரு நண்பு சகோதரர் ஒருத்தர் பழக்கமானார். அவர் உடனே சொன்னார், அ, நிறைய பேர் நம்ம அப்படிதான் இருக்கிறோம். ஐயா நான் போனேன் பாருங்க, இந்த வக்கீல பார்த்தேன் பாருங்க, ஐம்பதாயிரம் கட்டிட்டேன். அவர் ஒரு ஜட்ஜு கிட்டே பேசுவார், அவர் இப்போ எஸ்பி கிட்டே பேசுவார், சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ வீட்டுல உட்கார்ந்து முடங்கி கிடக்குறார், பணம் தான் போச்சு. நிதானமா உட்கார்ந்து கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து கேட்க தெரியல. தாவீது கர்த்தரை விசாரிக்கிறாங்க, சிக்லாக்க எல்லாத்தையும் முறியடிச்சுட்டு போயிட்டானுங்க. சாரி, அவன் இருந்த இடத்துல இருந்து சிக்லாக் அந்த அவன் தங்கியிருந்த இடத்துல இருந்த மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் அறுநூறு பேருடைய மனைவி பிள்ளைகளை பிடிச்சிட்டு போயிட்டான். அந்த வேதனையின் மத்தியில கர்த்தரை கேட்டான், ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க ஆண்டவரே. கர்த்தர் கேட்கிறான். அவன் தப்பு பண்ண போது கர்த்தர் அவனோட பேசின உடனே ப-, ம-, மனம் திரும்பி கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்துட்டான். ஆண்டவரே நான் செஞ்ச தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்டான். இந்த நல்ல குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கா கர்த்தர் உங்க கூட இருப்பதற்கு? ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் இழந்துட்டான். இப்ப மு-, எல்லாரும் கூட இருக்கிறவனும் கல்லடிக்க பார்க்கறான். கல்லை எடுத்து அவன் மேல அடிச்சு கொன்னுடணும். பழைய ஏற்பாட்டுல எல்லாம் கல்லால் அடிச்சு கொல்றது ஒரு பெரிய வழக்கமா இருந்துச்சு. விபச்சார ஸ்திரியை கொண்டு வந்து ஆண்டவர் முன்னாடி நிறுத்திட்டாங்க. ஆண்டவரே, மோசே எங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாரு, இவன் மெய்யும் கையுமா இவளை விபச்சாரத்துல பிடிச்சிட்டோம், ஏன் கூட விபச்சாரம் செஞ்சான் அவனை ஏன் கூப்பிட்டு வரல இவங்க?
யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? அந்த அம்மா கூட்டம் வந்து நிறுத்திட்டாங்க, கல்லால் அடிக்க போறாங்க. இப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கறாங்க, சரி இவர் என்ன தான் சொல்றாருன்னு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது உங்கள் கையை கல்லெறி கடவான். இப்ப தாவீது, தாவீது தான் யுத்தத்துக்கு அவங்களோட கூட போனான். தாவீதோட வந்து அறுநூறு பேரும் தான் போனாங்க. ஆனா தாவீதோட எல்லா, எல்லாரும் போலவும் தாவீது தன் மனைவி பிள்ளைகளை இழந்துட்டு நிக்கிறான். ஆனா எல்லாரும் தாவீதை கல்லடி கல்லெடுத்து அடி எரிய பார்த்தானுங்க. தன் இருதயத்தை திடப்படுத்தி கொண்டு கர்த்தர்கிட்ட விசாரிக்கிற, ஆண்டவரே என் கூட இருக்கிறவனும் கல்லடிக்கிறான், இவ்வளவு நாள் எனக்கு மனைவி பிள்ளைகள் இருந்தாங்க, இப்ப யாருமே இல்லை, என் கூடாரம் எரிக்கப்பட்டு இருக்கிறது, நான் சம்பாதித்தவையெல்லாம் அழிக்கப்பட்டு இருக்கிறது, நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க ஆண்டவரே. தாவீதுக்கு ஒரு தைரியம், நான் போலாமா இந்த வேதனைக்கு மத்தியில் நான் போலாமா ஆண்டவர்னு கேட்கிறான். விசாரிக்கிறான் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் சொல்றார், நீ போ, அதை திருப்பிக் கொள்வாய். நம்ம வீடு ஆண்டவர் விசாரிக்கிறோமா? ஆண்டவர்கிட்ட கேட்கிறோமா? ஆண்டவர் நான் என்ன செய்யட்டும், என்ன தொழில் செய்யட்டும், என்ன பண்ணட்டும்? ஆ? உண்மைக்கு சொல்றேன், நான் ட்ரெஸ் எடுக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா உதாரணம் சொல்றேன், எந்த காரியத்தை கர்த்தர்கிட்ட ஆண்டவரே நான் என்ன கலர் ட்ரெஸ் எடுக்கிறது, எனக்கு அது போன உடனே டக்குன்னு தெரியணும், எல்லாம் எந்த கலர் எனக்கு மைண்டில் போட்டு விடுங்க ஆண்டவர், பேண்ட் எப்படி எடுக்கணும், ஷர்ட் எப்படி எடுக்கணும் சொல்லிக் கொடுங்க ஆண்டவர். ஏன் ஏதோ நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி மூணு வயசு ஆகி போச்சு, எனக்கு ட்ரெஸ் எடுக்க தெரியாதா இத்தனை வருஷத்துல? இல்ல வேற ஏதோ காரியத்தை செய்கிறதுக்கு என்னால் முடிவெடுக்க தெரியாதா? கேட்கிற ஆண்டவரின் சித்தம் எதுவோ. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம முடிவு டக்குன்னு எடுத்துடுறோம். இந்த பெற்றோர்கள் எடுக்கிற முடிவெல்லாம் மிகப்பெரிய தப்பு. பையன் சம்பாதிக்கிறானா, நல்ல பையனா, வெளி தோற்றத்துக்கு முடிவு எடுக்கிறாங்க, தேவ சித்தமான்னு பாக்குறது இல்ல. நல்லா கவனிங்க, அநேக குடும்பங்களை திருமணங்களை தவறுறாங்க. எப்படி தவறுறாங்க? ஏ பையன் நல்ல பையன்யா, குடும்பம் நல்ல வசதியா இருக்குதுயா, கொஞ்சம் நல்ல சம்பாதிக்கிற குடும்பம், கட்டி கொடுத்துரு. கடவுள் சித்தமான்னு பாக்குறது இல்ல. பணம் இருக்கா, வேலை இருக்கா, வீடு இருக்கா, கட்டி கொடுத்துரு. தேவன் தம்முடைய இப்போ எல்லாவற்றிலும் தேவ சித்தத்தை எதிர்பார்க்கிற பெற்றோர்கள், குடும்பத்தினர்கள் திருமண காரியத்துல தேவனுடைய சித்தமா யாரும் ஆராய்ந்து பார்க்கறது இல்ல, விசாரிக்கிறது இல்ல. கட்டி கொடுத்து ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா கட்டி கொடுத்து முடி கட்டி கொடுத்தோம் முடிஞ்சிருச்சு, நீ தான் வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு சொல்லி பாதகத்தை தர்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல சில குடும்பத்தார் அப்படியா, நாலு சாத்து சாத்து அவனை டிவோர்ஸ் பண்ண, அவனை மறுபடியும் இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு. நல்லா கவனிங்க, கடந்த காரியங்களை விட்டுருங்க. நான் இனி நடக்க போற காரியம் இனி தேவனை விசாரிக்க கற்றுக்கொள்வோம். தாவீது விசாரிக்கிறான், இக்கட்டில் விசாரிக்கிறான், நெருக்கத்துல விசாரிக்கிறான், இழப்பு எல்லாவற்றையும் இழந்த போது கர்த்தரை விசாரிக்கிறாங்க. கர்த்தருக்கு தெரியும் நான் இவன் கூட இருப்பேன், ஏன்னா எப்பவுமே என்னை விட்டு என்ன கேட்காம ஒண்ணும் செய்ய மாட்டான் தாவீது, என்ன கேட்காம ஒண்ணும் செய்ய மாட்டான் தாவீது. அவன் அப்பாவை நம்பல, அம்மாவை நம்பல, என்ன நம்பல, என்ன கேட்காம ஒண்ணும் செய்ய மாட்டான் தாவீது. எவ்வளவு ஆண்டவருக்கு தாவீது மேல அன்பு இருந்திருக்கும் பாருங்களேன். அல்லேலூயா. அவன் கூடவே இருந்தா, அவன் கூடவே இருந்தா. ஒருத்தன் பொண்ணை கட்டி கொடுத்தான், அவனே அவனை கொல்ல பார்த்தான், கர்த்தர் அவன் கைக்கு தப்பி வித்தார். ஏன்னா தாவீதுக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், தாவீதை விட்டா இவன் கொன்னுருவான், சவுல் விட்டா சவுலை இப்ப நம்ம விட்டா தாவீதை கொன்னுருவான், எனக்கு பிரியமானவன். தாவீதை குறித்து சொல்லும் போது என்ன சொல்றாரு ஆண்டவர்? என் இருதயத்துக்கு ஏற்றவங்க, என் இருதயத்துக்கு ஏற்றவன் இவனை சவுல். நான் கேட்கிறேன், நீங்க ஆண்டவருக்கு இருதயம் இருதயத்துக்கு ஏற்றவர்களா இருந்தா உங்களை ஆண்டவர் சாகடிக்க விடுவாரா? உங்க மேல தீமை வர விட, அம்மா கவனிங்க, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்களா இருந்தா கர்த்தர் உங்கள் மேல் தீமை வர விடுவாரா?
கர்த்தர் தாவீதோடு இருந்தார். அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டா என்ன ஆகும் பிரதர்? சொல்லு தம்பி, ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டா என்ன ஆகும்? ஷேர் மார்க்கெட்னு ஒன்று இருக்கு தெரியுமா? நீங்களாம் என்ன பார்க்கறதோ தெரியும், புதுசா இப்படி ஒன்று இருக்கு அந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரி உங்க பார்வை என்ன பார்க்கறது. ஒரு நல்ல கம்பெனி மேலே போட்டால், நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்? நாளுக்கு நாள் அந்த பங்கு பெருகி கொண்டே வரும். நான் சொல்றேன், நீ நல்ல பங்கு ஆண்டவர்கிட்ட தெரிந்து கொள். உன் ஷேர் ஆண்டவர்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணு, உன் லைஃப் ஆண்டவர்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. தாவீது நாளுக்கு நாள், நேற்று பத்து லட்சமா இருந்த தாவீது அக்கௌண்ட்டு இன்னைக்கு பார்த்தா பதினஞ்சு லட்சம், நாளைக்கு இருபது, நாளைக்கு நூறு, இருநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம். நாளுக்கு நாள் அவன் எல்லைகள் விரிவாகுச்சு, அவன் வாழ்க்கை ஆசீர்வாதம் விரிவாகுச்சு. பெரிய பெரிய பெருக்கத்துக்குள்ள போய்கிட்டே இருந்தான். எங்க போனாலும் சண்டை போட்டான். ஒரு காலத்துல தாவீதை சொல்லிட்டாங்க, இஸ்ரவேலின் விளக்கு அணைந்து போகக்கூடாது, நீ எங்களோடு கூட யுத்தத்துக்கு வர வேணாம். தாவீதை அவங்க சொல்லல, கர்த்தர் சொல்லிட்டார், டேய் தாவீதுக்கு வயசாகி போச்சுடா, அவனை கூப்பிட்டு எதுக்கு யுத்தத்துக்கு போய் நீங்க இப்ப தா-, இப்ப தாவீது இருக்கிற வரை யுத்தம் பண்ணா, இப்ப தாவீதுக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி தாவீதை வீட்டுல உட்கார வச்சுட்டு இவங்கெல்லாம் போய் சண்டை போட்டு எல்லையை சுதந்திரிச்சு வரான். கைகளை தட்டி, இன்னைக்கு நீ கர்த்தருக்கு செயல்பட்டா நாளைக்கு உனக்காக கர்த்தர் செயல்படுகிற ஜனங்களை எழுப்பி தருவா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தெரியும் தாவீதோட கர்த்தர் சும்மா ஒண்ணும் தாவீதோட இல்ல, உன் கூட இருக்கணும்னா நீ இப்படிதான் தாவீதை பத்தி ஆண்டவர் தெரிஞ்சு, இன்னைக்கு நான் இவனோடு இருக்கிறேன், இவன் எனக்காக செயல்படுவான், நாளைக்கு இவன் செயல்பட முடியாத நிலைமைகள் ஒரு நாள் வரும், அப்ப இவனுக்காக ஆயிரம் பேர் செயல்படும்படி வைப்பார். வாழ்க்கையில அப்படிதான் செய்வார். இன்னைக்கு ஆண்டவருக்காக நீ வைராகியமா செயல்பட்டனா உன்னால முடியாத ஒரு நாட்கள் பலவீனங்கள் வரும் பொழுது, உன்னால சுமை சுமக்க முடியாத நாட்கள் வருகிற பொழுது, உன்னை சுமப்பதற்கு உன் வேலைகளை செய்வதற்கு கர்த்தர் ஆயிரம் யுத்த மனுஷரை கர்த்தர் எழுப்புவார். கைகளை தட்டி ஆண்டவரை. மூணு பேரோட லைஃபை பாருங்க. சாமுவேல் எடுத்துக்கொண்டு சிந்தித்து பாருங்க, யோசேப்பு எடுத்து பாருங்க, தாவீது எடுத்து பாருங்க. கர்த்தர் இருந்தார், கர்த்தர் இருந்தாருங்க, எங்கேயுமே போல. உங்களோட கர்த்தர் இருக்கணுமா? சொல்லப்பட்ட காரியங்கள் நீங்க தயவு செய்து கவனிச்சு பாருங்க. நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணி குரூப்ல போட்டு விடுறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியலையா, சத்தம் கிளியரே இல்லை, தப்பே இல்லை, இன்னும் ஒரு நாலு முறை இந்த பிரசங்கத்தை கேளு. அல்லேலூயா. நாலு பேருக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைச்சேன்னா இது உங்க ஸ்டேட்டஸ்ல வை. அல்லேலூயா. நீங்க உங்களுக்கே பிரயோஜனம் இல்லை, நீ பார்க்காத. கர்த்தருக்கு பார்க்கிறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் சாமுவேலோடு இருந்தார், அவன் பெயரை பிரஸ்தாபப்படுத்தினார். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் அவனை எல்லா உபத்திரவங்களும் விடுவித்து அவனை உயர்த்தினார். கர்த்தர் தாவீதோடு இருந்தார், அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஆமென்.
ஆமென்.
உங்களோட ஆண்டவர் இருக்கணுமா வேண்டாமா? உங்களோட ஆண்டவர் இருக்கணுமா வேண்டாமா? முழங்கால் படியிடலாமா? ஒரு ஒப்பு கொடுக்கலாமா?
ஆண்டவர் பட்சபாதம் உள்ளவர் இல்லை. நான் தாவீதோடு மட்டும்தான் இருப்பேன், யோசேப்போடு மட்டும்தான் இருப்பேன், சாமுவேல் கூட தான் இருப்பேன்னு சொல்லல. நீ விரும்பினா, நீ கீழ்ப்படிந்தா, நீ மனம் திரும்பி உன்னை ஒப்பு கொடுத்தா கர்த்தர் உன்னும் கூட இருப்பார். உன் கூட இருக்கிறவர் தாவீதை போல, யோசேப்பை போல, சாமுவேலை போல கர்த்தர் உன்னையும் உயர்த்தி உன் பெயரை பிரஸ்தாபப்படுத்தி நாளுக்கு நாள் உன்னை விருத்தி அடைய பண்ணுகிறவராயிருக்கிறார். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கண்களை மூடி முழங்கால் படி, எல்லாரும் முழங்கால் படி ஒப்பு.